அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி கொங்கு நாடார். பெயர் மகேஸ்வரி. வயது இருபத்தெட்டு. படிப்பு எம்காம் சிஏ ஐ. ராசி கடகம். நட்சத்திரம் ஆயில்யம். நிறம் மாநிறம். உயரம் ஐந்து புள்ளி மூன்று. எடை ஐம்பத்தி ஒரு கிலோ. அப்பா சொந்த தொழில். அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர்கள் ஜாதகர் மட்டும். சொந்த வீடு இருப்பிடம் ஈரோடு மாவட்டம். எதிர்பார்ப்பு கொங்கு நாடார் மட்டும். நல்ல படித்து நல்ல வேலையில் உள்ள மணமகன் தேவை. ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம் மாவட்டம்.